இரண்டாவதாக, புதிய உறவுகள் ஏற்படுவதற்கு, தேவையில்லாத புதிய உறவுகள் ஏற்படுவதற்கு இந்த ஃபேஸ்புக் காரணமாக இருக்கிறது. ஃபேஸ்புக் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர்? சும்மா வீட்டை சுற்றி இருக்கிறவங்க, சர்ச்சு, ஸ்கூலு, அவ்வளோதான், காலேஜ். ஆனால் ஃபேஸ்புக்னா நீங்கள் உலகத்தில் யார்கிட்ட வேண்டுமானாலும் ஆக முடியுமா இல்லையா சொல்லுங்கள்? ஃபேஸ்புக்னா என்னன்னே தெரியாத மாதிரில உட்காந்துருக்கீங்க. யார்கிட்ட வேணாலும் ஃப்ரெண்ட் ஆகலாமா இல்லையா? ஆகலாம். நல்லா கவனிங்க, பெங்களூரில் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி இப்படி தான் ஒரு பையன் கூட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்டா டெல்லியில். அந்த பையன் டெல்லியிலேருந்து வந்து இந்த பிள்ளையை நாசப்படுத்தி விட்டு போய்விட்டான். அந்த பொண்ணு ஓன்னு அழுவுது, ஏன்னா இப்படி ஆயிடுச்சு, அவர் போயிட்டாரு, எங்கே போனார், என்ன ஆனார்னே தெரில. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது தேவையா? அன்பான தங்கச்சி, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருமா. தேவையில்லாத நட்புகள் உருவாக இந்த ஃபேஸ்புக் காரணமாக இருக்குது. தேவையில்லாத உறவுகளில் சிக்கிட்டு அப்புறமா சிக்கி தவிக்காதே. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.